ஹலோ, இன்னைக்கு உங்களுக்கான மெசேஜஸ் என்ன மாதிரியான மெசேஜஸ்? ரொம்ப நாளாக இந்த சேர் எடுத்து உட்காந்து பார்ப்போம் எப்படி இருக்குது, செட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கு நேரம் இப்போ தான் வந்துச்சு. சரி ஓகே, கொஞ்சம் உட்கார நல்லா இருக்கு. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு ஏதோ ஒரு பட்டன், அந்த ரிமோட் மாதிரி, ஏதோ ஒரு லைட், லேசர் லைட் அந்த மாதிரி ஏதோ ஒரு குட்டியாக லைட் மாதிரி எதுனா ஒரு எவ்வளோ சைஸில், மேபி இந்த மாதிரி ஒரு சைஸில் உங்கள் கையில் இருக்கலாம், இல்லை வச்சிட்ருக்கலாம். சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன். மேபி நீங்கள் அந்த மாதிரி இருக்கிற பர்சன் ஏதோ ஒரு மிஸ் மேட்ச், மிஸ் கம்யூனிகேஷன், ஒரு மிஸ் மேட்சே இல்லாத ஒரு பர்சன் கூட ஒரு கனெக்ஷனில் இருக்கிற மாதிரி, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் மாட்டி இருக்கிற மாதிரி தோணுது. வந்துடலாம், அதை வந்து வெளியில் வரலாம். ஓகே, கலெக்டிவ். ஓகேவா?
ஏதோ சம்திங் என்னமோ கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்குது, ஆனால் ஆக மாட்டேங்குது. அதுதான் யோசிச்சுட்ருக்கேன். கரெக்டாக வந்து பாருங்க சுச்சுவேஷன். ஏதோ ஒன்று கனெக்ட் ஆக மாட்டேங்குது. கனெக்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க, கனெக்ட் ஆக மாட்டேங்குது. ஓகே, யாரோ புதுசாக என்ட்ரி கொடுத்துருக்குறாங்க நம்மளுடைய இந்த ஸ்பேஸில், நம்ம ரீடிங்கில். ஏதோ மெசேஜஸ் கன்வே பண்ணணும், உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான மெசேஜஸ் உங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, தயங்குறாங்க, ரொம்ப கனெக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப தயங்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் இறங்கி வராங்க, கனெக்ட் ஆகிறதுக்கு கனெக்ட் ஆகிறதுக்கு வராங்க. ஏதோ சம்திங் உங்களுக்கு சொல்லணும், ஏதோ ஒரு மெயின் அந்த ஒரு ஒரு ஏதோ ஒரு லாஸ்ட் பாயிண்டில் நிற்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஏதாவது சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். அந்த லாஸ்ட் பாயிண்ட் நீங்கள் வந்துட்டு வாழ்வா சாவா, இல்லை ஏதோ ஒரு இந்த விஷயம் இப்போ பண்ணாதான் முடியும், இல்லை இந்த விஷயம் இதுக்கப்புறம் நம்மளால் அதை திரும்ப நம்ம என்னால் பண்ண முடியாது, எடுக்க முடியாது, ஏதோ விஷயம் பண விஷயமா இருக்கலாம், எந்த உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட் யார் இந்த மாதிரி ஒரு சிக்னி விஷ ஒரு சுச்சுவேஷனில் மாட்டியிருக்கிறீங்களோ, ஏதோ ஒரு விஷயம், ஒரு காலைல சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி உடனே உடனே நம்ம ரிசல்ட் நமக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஜாப் இன்டர்வியூ விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உடனே முடிவு தெரிவிக்கணும், அந்த மாதிரியான விஷயமா இருக்கலாம். உங்களுக்கு ஒரு கைடன்ஸ்க்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க, கைடன்ஸ் கேட்டிருக்கீங்க. மேபி நைட் டைமில் கேட்டிருக்கலாம், இயர்லி மார்னிங் அண்ட் நைட் டைமில் த்ரீ த்ரீ ஓ கிளாக்குள்ளே, three three thirty. Okay, so உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குற வகையில் தான் வந்திருக்காங்க. Your loved ones, loved ஒன்ஸாக இருக்கலாம் இருக்கலாம் your loved ஒன்ஸாக இருக்கலாம். என்ன ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டுருக்கு உங்கள் மைண்டில், ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு முடிவெடுத்து நீங்கள் ப பண்ண போ ஆக்ஷன் எடுத்து நீங்கள் அந்த பண்ண போகும்போது அது ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் எப்போ நீங்கள் வந்துட்டு அது ஒரு மும்முரமாக நீங்கள் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறது எடுத்துட்டு நீங்கள் அந்த விஷயத்தில் நீங்கள் இன்வால்வ் ஆகுறீங்களோ அந்த விஷயம் வேறு மாதிரி சேஞ்ச் ஆகுது.
நீங்கள் தூரத்துலேருந்து அந்த விஷயத்த நீங்கள் பார்க்கும்போது ஓகே இந்த விஷயம் நல்லதாக இருக்குது, இந்த விஷயம் நம்ம நம்ம பண்ணலாம்னு சொல்லி நினச்சிட்டு நீங்கள் கிட்ட போகும்போது அது வேறு ஒரு விஷயமா இல்லை வேறு ஒரு விதமாக உங்களுக்கு தெரிய வருது. ஷாக் ஆகுறீங்க, ஷாக் ஆகுறீங்க, யோசனையில் வந்துட்டீங்க. த்ரீ சிக்ஸ் நைன் சொல்லும் போது three six nine confusions confusions confusions. ஏன்பா திருப்பி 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 போடுறீங்க கார்டை? ஃப்ளிப் ஃப்ளிப், பார்க்குற விதத்தை சேஞ்ச் பண்ணுங்கோ. Same confusion card, same confusion. கொஞ்சம் உங்கள் கன்ஃபியூஷனை கொஞ்சம் ஓரம் கட்டுங்கோ, ஓரம் கட்டுங்கோ. இல்லைன்னா உங்களால் ஒரு பார்க்க முடியாது, கிளியராக எந்த விஷயமும் பார்க்க முடியாது. இவர் எட்டி பார்க்குறாங்க. ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி கன்ஃபியூஷனில் இருக்கிறதுனால இப்போ எட்டி பார்த்தாங்க இல்லையா கார்டுலேருந்து, இந்த மாதிரி உங்களுக்குள்ள இந்த ஸ்ட்ரெஸ், இந்த டிப்ரெஷன் எட்டி பார்த்து உடனே என்ட்ரி கொடுத்துருவாங்க உங்கள் லைஃப்பில். அதனால் கொஞ்சம் தள்ளி வைங்க. என்ன மாதிரி ஆன்சர்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் ரொம்ப நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகிருக்கிறீங்க. நீங்கள் படுற அந்த கன்ஃபியூஷனில் அவங்க வந்துட்டு கொஞ்சம் மனசு உடஞ்ச மாதிரி ஆகுறாங்க. நீங்கள் பட்ட அந்த கஷ்டம், அந்த டைமில் நீங்கள் அவங்கக்கிட்ட ப்ரே பண்ணும்போது, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கைடன்ஸ் கேட்கும்போது உங்களுக்கு தெளிவாக அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓகே, ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லேருந்து வெளியில் வரணும். உங்களுக்கான ஒரு new life, new life, two times confirmation. இந்த கன்ஃபியூஷன் இந்த கன்ஃபியூஷன் மைண்ட்லேருந்து வெளில வாங்க, வெளியில் வாங்க. எதுவாக இருந்தாலும் சால்வ் பண்ணிடலாம், எதுவாக இருந்தாலும் சால்வ் பண்ணலாம். யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா எந்த ஒர்க்கும் உங்களுக்கு ஆகாது. ஒரு ஸ்டார் குவாலிட்டி பர்சன், நீங்கள் ஒரு ஸ்டார் மாதிரி, ஒரு ஃப்ரீ வில்லோட ஒரு ஃப்ரீ ஸ்பிரிட் மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறதுக்கான நேரம் இருக்குது. அதுக்கான நேரம் இருக்குது. அந்த நேரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு எம்ப்ரஸ் எனர்ஜியில் சேஞ்ச் ஆகிருக்கீங்க. உங்களுடைய எனர்ஜி சேஞ்ச் ஆகிருக்கு, ஒரு நியூ எனர்ஜியாக சேஞ்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக இந்த எனர்ஜியை வந்து நல்ல விதத்தில் யூஸ் பண்ணுங்க. ஓகே, இது என்ன மாதிரியான ஒரு மெசேஜ்? ஓகே, சொல்கிறேன், யாருக்கு சிக்னிஃபிகண்ட்டாக அவங்க எடுத்துக்கோங்க. ஒரு வியர்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான மெசேஜ் சொல்கிறாங்க. நம்மலாம் படிக்கும்போது அந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் அந்த இது பண்ணி காட்டுவாங்க இல்லையா, ஒரு ஒரு பாக்டீரியாஸ் அந்த மாதிரி இப்படி வளைஞ்சி பாக்டீரியாஸ் அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு இமேஜ் காட்டுறாங்க. அது யாருக்குன்னா சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். பார்க்குறவங்கள உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கான்னு சொல்லி பாருங்கள். சில பேருக்கு மேபி உங்களுடைய பாடியில் ஏதோ ஒரு செல்ஸ் செல்ஸ் இஷ்யூ இருக்கலாம். ஏதோ உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். பாடி இஷ்யூஸ், உங்களோட ஹெல்த் இஷ்யூஸில் ஒன்ஸ் நீங்கள் எதுனா ஒரு உங்கள் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் ஒரு செக்கப் பண்ணுறது பெட்டர். அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏதோ ஒரு விஷயம் உங்கள் பாடியில் அதிகமாக இருக்குது. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு உங்களுடைய பிளட்டில் சில இஷ்யூஸ் இருக்கலாம், இல்லை வரப்போகிறதா இருக்கலாம். ஒரு இன்கேஸ் நீங்கள் எதனா ஒரு ஸ்டார்டிங்லேயே எதனா ஒரு சின்னதாக எதனா ஒரு ஹிண்ட் மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. ஹெல்த் இஷ்யூஸில் ஏதோ சம்திங் உங்களுக்கு வியர்டாக இருந்ததுன்னா அதை பற்றி தான் சொல்கிறதுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய லவ்ட் ஒன்ஸ் உங்களுக்கு ஹோப் இருக்க சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல லைஃப், ஒரு நல்ல எனர்ஜியில் இருக்கீங்க. அந்த எனர்ஜியை நல்ல விதத்தில் யூஸ் பண்ணணும். உங்களுக்கான அந்த டைம் நியர்பை இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு என்ன நினச்சாலும் சால்வ் பண்ணலாம். நீங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்களை தாண்டி வந்திருக்கீங்க. ஹெல்த் பற்றி பார்த்துக்கோங்க. ஹெல்த் பற்றி தான் மெசேஜ் எனக்கு இங்கே ஷோ பண்ணாங்க. எதேச்சியாக தான் அப்படியே திரும்பினேன் திரும்பின messages. The star two times, two times, two times star, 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 star. Okay, யாருன்னா வந்து ஸ்டார் சீட் அந்த மாதிரி இருக்கலாம் பார்க்குறவங்கள. Chosen one, star seed, star child, Aquarius, Aquarius, Aquarius.
இப்போ தான் நீங்கள் உங்களுக்கான நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்காக மட்டுமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னே நீங்கள் மற்றவங்களுக்காக பண்ணிட்டு இருந்த விஷயங்கள்லேருந்து சேஞ்ச் ஆகிட்டு இப்போ உங்களுக்கான விஷயங்கள்ல நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக எல்லா விஷயமும் கிளியராக இருக்குது உங்களுக்கு. என்னது ஃப்ரூட்ஸா இல்லை என்னன்னு தெரியும். சில பேருக்கு ப்ரொப்போசல் வர வேண்டியதாக இருக்கலாம், மேரேஜ், என்கேஜ்மெண்ட், கமிட்மெண்ட். சில பேருக்கு கமிட்மெண்ட், பிஸ்னஸ் ஒர்க் சம்மந்தமாக இருக்கலாம் கமிட்மெண்ட். ரொம்ப தூரத்தில் இருந்த ஒரு விஷயம் இப்போ கொஞ்சம் கிட்ட வந்திருக்கு உங்களுக்கு, ரொம்பவே கிட்ட இருக்குது உங்களுக்கான அந்த நல்ல விஷயம். நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு நீங்கள் வைக்கிற இடத்துலலாம் அந்த ப்ளாசம் ஆகிட்டு வருது, ஃப்ளார்ஸ் ப்ளாசம் ஆகிட்டு வர மாதிரி ஒரு நல்ல லைஃப், ஒரு நல்ல பாத், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் பார்க்கல, சில விஷயங்கள் பார்க்கல, சில சில விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. சில விஷயங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியல, பார்க்க முடியல. ஆனால் நீங்கள் வந்துட்டு நார்மலாக பண்ண ஏதோ ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரூட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் அதை பார்க்கல, இன்னும் உங்களுக்கு தெரியல. நீங்கள் எப்பயோ விதைச்ச ஒரு விதை மாதிரி, நீங்கள் எப்பயோ பண்ண ஒரு நல்ல விஷயம், அந்த நல்ல விஷயம் நீங்கள் சின்ன விஷயமா தான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ அது ஒரு பெரிய விஷயமா மாறி இப்போ அந்த ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. வாவ், உங்களுக்காக ஒரு ஹெல்ப் வந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்காக உங்களுடைய லவ்ட் ஒன்ஸ் அனுப்புகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டுட்ருக்க அந்த கைடன்ஸ், அந்த ஒரு விஷயத்துக்கான ஒரு விடை, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காக கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் நீங்கள் உருவாக்கின ஒரு ஒருத்தவங்களுடைய லைஃப் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு சின்ன விஷயமா தான் நினச்சி சில பேர் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அந்த ஒரு சின்ன விஷயம் அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு. அந்த பெரிய விஷயம் அவங்க லைஃப்பில் நல்லா இருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்துட்டு ஸ்டக் ஆகிட்டு நீங்கள் லைஃப்பில் இருக்கும்போது அவங்க மூலியமாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வருது. ஆனால் நீங்கள் ஞாபகம் கூட இருக்காது நீங்கள் யாருக்கு ஹெல்ப் பண்ணீங்க என்னன்னு சொல்லிட்டு. நார்மலாக எதேச்சியாக தான் நீங்கள் ஏதோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. இல்லை அவங்க மூலியமாக ஏதோ ஒரு ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்ல போய் அந்த விஷயம் நீங்கள் கேட்ச் பண்ணிவிட்டு அந்த விஷயம் ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் விஷயமா இருக்க போகுது. த ஹேங்டு மேன், அதுதான் ரொம்ப யோசிச்சுட்ருக்கீங்க. லைஃப் சேஞ்சிங் விஷயம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கிறது, வந்துட்டு இருக்கு. சப்போர்ட் கன்ஃபார்ம் வருது, ஹெல்ப் கன்ஃபார்ம் வருது உங்களுக்கு.
Confirm. Two times star card confirmation. எந்த விதமான ஒரு இஷ்யூஸ் நீங்கள் இருந்தாலும் அதுலேருந்து வெளில வரீங்க கண்டிப்பாக. நிறைய விஷயங்களை துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. ஃபஸ்ட்டில் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணோம்னா நெக்ஸ்ட் அதுக்கான விளைவு என்னவா இருக்கும், நம்ம இது பண்ணலாமா வேண்டாமா, நமக்கு இதனால் எதனா ஒரு ப்ராப்ளம் வருமானு யோசிப்பீங்க. ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ வந்துட்டு துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க. அதோட விளைவு எப்படி இருக்கும் என்னன்றதை பற்றி நீங்கள் யோசிக்கிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு குருட்டு தைரியத்தில் பண்ணுறீங்க. பேலன்ஸ்ட். கண்டிப்பாக ரொம்ப அமைதி, பேஷன்ஸ் அதிகம் இருந்ததுனால உங்களுக்கான அந்த மேஜிக்கல் விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு போர்டம் ஒரு லைஃப்பில் இருந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவலி நிறைய விஷயங்கள் புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு போரான சில விஷயங்கள்லேருந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வழி செஞ்சது உங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக நீங்கள் பண்ண நிறைய விஷயங்கள், உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு புதுசாக உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்தது, இது எல்லாம் தான் உங்கள் லைஃப் சேஞ்சிங் விஷயமா மாறி இருக்கிறது. எல்லாம் தான் உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்ன்ற அந்த ஒரு விஷயத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகுது. இன்ட்யூஷன், உங்களுடைய இன்ட்யூஷன் எப்போவுமே பர்ஃபெக்டாக வேலை செஞ்சிட்ருக்கு. நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் இன்றைக்கி வந்து கரெக்டாக படலைன்னா அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறது கிடையாது. ஒரு விஷயம் நீங்கள் வந்துட்டு இல்லை இன்றைக்கி பண்ணக்கூடாதுன்னு உங்களோட இன்ட்யூஷன் சொல்லிச்சுன்னா அந்த விஷயத்தை நீங்கள் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கிறீங்க, நிறைய விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறீங்க, நிறைய விஷயங்களை புரிஞ்சிக்கிறீங்க. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் இந்த ஸ்பிரிச்சுவலி நீங்கள் இருக்கிற இந்த விஷயத்தினால மட்டும்தான் உங்களால் அந்த அளவுக்கு லைஃப்பில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் அமைதியாக இருந்து நிறைய விஷயங்கள்ல வந்து நீங்கள் மாட்டாமல் நிறைய விஷயங்களை தாண்டி இந்த மாதிரி ஒரு ஸ்டக்கான எனர்ஜியிலேருந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களை விடுவிச்சுக்கிட்டு ஒரு நல்ல லைஃப் இந்த டைமிங்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. காட் டிவைன் டைமுக்காக. இந்த டிவைன் டைம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லேருந்து உங்களுக்கு வழிகாட்டியிருக்கு. கண்டிப்பாக நல்ல விஷயங்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக. ஓகே, நிறைய விஷயங்கள் லைஃப்பில் வருது, நிறைய விஷயங்கள் வருது. போதுமா? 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 ஹாப்பி ஹாப்பி. இன்னும் வேணுமா? இன்னும் வேணுமா கன்ஃபர்மேஷன்?
எல்லா டெக்லேருந்து எடுத்தாச்சு. எல்லாத்துலேயுமே வந்துட்டு பாசிட்டிவ் கார்ட்ஸ், பாசிட்டிவ் மெசேஜஸ். இவரும் வரணும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நியூ லைஃப், நியூ எனர்ஜிக்கான ஒரு விஷயம்தான். ஓகே, எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல மெசேஜஸ். நீங்கள் கேட்ட அந்த ஒரு விஷயம், ஒரு கைடன்ஸ் கேட்டிருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு இவ்வளோ ஆன்சர்ஸ் கொடுத்துட்டாங்க. அந்த ட்ராப்டாக இருக்கிற அந்த மைண்ட்லேருந்து வெளியில் வாங்க. உங்களுக்கான ஹெல்ப், உங்களுக்கான அந்த ஆன்சர்ஸ் யாரோ ஒருத்தர் மூலியமாக வரலாம். இல்லை ஏதாச்சும் ஏதாவது ஒருத்தரை மீட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் நார்மலாக ட்ராவல் பண்ணும்போது, வெளியில் நிற்கும் போது, இல்லை ஏதோ ஒரு விஷயம் யார்கிட்ட பேசிட்டு இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்ணுக்கு கேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். உடனே நீங்கள் அந்த விஷயத்து உங்களுக்கான அந்த விடையாக இருக்கும். ஓகே, என்னையா இது? லெவன் லெவன் ட்ரிபிள் எயிட் கண்டிப்பாக பார்ப்பீங்க. Triple three, triple six, triple two, triple one, ten ten. Okay, உங்களுக்கான லக்கி நம்பர் பார்ப்போமா? உங்களுக்கான லக்கி நம்பர் இது. மிட் நைட் சடனாக தான் ரீடிங் போட்டேன். சடனாக அந்த ரீடிங் பண்ணணும்னு சொல்லியிருந்ததுனால இந்த இந்த வீடியோ நான் எப்போ அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரியல. உடனே அப்லோட் பண்ணுறேன்னா இல்லை டைம் எடுத்துகிட்டு ஈவினிங் அப்லோட் பண்ண போகிறேன்னான்றது தெரியவில்லை தெரியவில்லை. பி அவேர் சில பேருக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். கான்ஷியஸ் இருங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு அப்படியே ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. யாருக்கோ காம்ப்ரமைஸ்னு கேட்குது எனக்கு. காம்ப்ரமைஸ் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். Compromise, lilies significant, ரோஸ்மெரியா, ரோஸ்மெரி யாருக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும்?
யாரோ ஒருத்தவங்க லேபில் ஒர்க் பண்ணுறீங்களா? கெமிக்கல் ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஸ்கூலில் ஏதாவது ஒரு மெடிக்கல் ஃபீல்டு அந்த மாதிரியான ஒரு லேப் ஒர்க் பண்ணுறவங்களா தெரியுது. போலார் போலார் யாருக்கு சிக்னிஃபிகண்ட்? மீரா, மீரா யாரோடைய ஒரு நிக் நேமாக தெரியுது, யாருன்னு தெரியல. யாரா இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நிக் நேம் சொல்லி தான் எனக்கு தெரியுது மீரான்றது. ஓகே, செவன். இவ்வளோ இந்த வீக் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு இந்த seven six two triple one triple two triple three continuous continuous உங்களை ஃபாலோ பண்ணின்னு வருது. செவன் உங்களுக்கான லக்கி நம்பர் செவன். இன்னைக்கு சில பேருக்கு உங்களுக்கு வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம், உங்களுடைய வீட்டு நம்பராக இருக்கலாம். Triple seven double seven double seven double seven. சில பேருக்கு செவன் டேஸில் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கிடைக்கிது. சில பேருக்கு ஏதோ ஒரு ட்ரீமில் இல்லை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும் செவன் டேஸில். இது டைரெக்டாக உங்களுக்கு யூனிவர்ஸ் கடவுள்கிட்ட அந்த வர மெசேஜ். கண்டிப்பாக இது ஒரு மெசேஜ் வருது, அலர்ட்டாக இருங்க. ஓகே, வேறு என்ன சொல்லலாம்? பேசிட்டே இருக்கணும் போல இருக்குது. சம்டைம்ஸில் உங்ககிட்ட வந்துட்டு பேசிகிட்டே இருக்கணும் போல இருக்குது. தனியாகவே இருக்குன்னா ஒரு மாதிரி மைண்ட் சம்டைம்ஸ். அது உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் தான். எல்லாருமே இருந்தாலும் ஒரு தனியாக ஃபீல் பண்ணுறது அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். எல்லாரும் வந்தும் தனியாக இருந்தாலும் ஹாப்பியாக தான் இருக்கு. I'm happy happy. நீங்களும் ஹாப்பியாக இருங்க எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும். அந்த காற்று வந்து அப்படியே ஒரு பெரிய காற்று வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிட போகுது. அந்த உங்களுடைய கவலை எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போக போகுது. அந்த காற்று சடனாக அந்த டைமிங், டிவைன் டைம், கடவுள் உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வருவார். உங்களுக்கு இருக்க அத்தனை ப்ராப்ளம்ஸும் அப்படியே வாஷ் அவுட் ஆகிடும். ஒரு நல்ல ஒரு லைஃப், ஒரு நல்ல ஒரு நிம்மதி உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் இருக்குது.
நம்ம நான் நேற்று வந்து நான் ஒரு நார்மல் வீடியோ தான் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரீடிங். இன்னொரு டீட்டெயில் ரீடிங் வந்துட்டு நான் திரும்ப பண்ணுறேன். நியூ இயர் வரத்துக்கு முன்னவே நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டு நியூ இயர் ரீடிங் கண்டிப்பாக பண்ணுறேன். இது ஜஸ்ட் ஒரு நார்மலாக இருந்த மாதிரி தான் எனக்கும் அது ஒரு மனசுக்கு படலை, ஏதோ நார்மலாக மேலோட்டமாக சொன்ன மாதிரி இருந்தது சில விஷயங்கள். இன்னும் டீட்டெயில் தான் நம்ம அந்த வீடியோ பார்ப்போம் இன்னொரு வீடியோவில். Okay, take care, God bless. Help கண்டிப்பாக இருக்குது, பர்சன்ஸ் கிட்டே இருந்து இருக்குது. சில பேருக்கு உங்களுடைய கடவுள் உங்களுக்கு டைரெக்டாக ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டுறார். ஓகே, பாய்.